வா
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பேர் தான் protta, இதுக்கு பேர் சால்னா, இதுக்கு பேர் எங்க இது chikken rise. தின்னுட்டாங்க, அறவை பிடிச்சவங்க.
இங்கே வா
இங்கே பாருங்க, முனி முனி பார்ட் த்ரீ. மச்சான் மேலே தூக்கி பிடி மச்சான். ஏ லைட்டு போடுறா.
ஏ வாந்தியில் லைட் போடாடா, என் செல்லு லைட் எரிய மாட்டேங்குதுடா.
பிடிக்கிறது யார்?
நீரே அதை எடுத்து அப்படியே வைக்க.
மச்சான் என்னை பாட்டு அடிக்கிற மாதிரி ஒரு பிடி மச்சான். மச்சான் பாட்டு வாசை தெரியுதான்னு பாடுறா. உடனே ஸ்டாட்டஸ் அடிப்பாரு, எடிட் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சில்லி, கோழி கால், ஆம்லேட்டு, தட்டு வடை செட்டு, பிரியாணி, இது என்ன முட்டை சில்லி, protta, அப்புறம் கொத்து protta, chicken rice, சால்னா குருமா, பீர், ஸ்வீட் பீர், இது எல்லாத்தையும் நாங்கள் அடித்து நவுத்து போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
Chicken rice, sweet beer,
வாங்க, பார்க்குறதா இருந்தால் பாருங்கள், வாங்க எல்லாம் பாருங்கள். உங்கள் டூ பேஸ்ட்டில் உப்பு இருக்கா?
உப்பு இருக்குது, சப்பு இருக்குங்க.
சப்பு இருக்கா? ஆ, இவர் இதில் சப்பு இருக்கா, அதனால் நல்லா சப்பு வரும் இப்போ. ஆ ஓகே, கட் கேமரா. உங்கள் டூ பேஸ்ட்டில் உப்பு இருக்கா? உப்பு இருக்கா இல்லையா?
இருக்குங்க. எலும்பு குத்திருச்சுங்க. அப்புறம் எப்படிங்க கரெக்டாக?
ஏன் இதுலேருந்தே நல்லா தெரியுது உப்பு இவர் அதிகமாக போட்டு தின்னுவார், அதனால் கோபமாக பேசுகிறாரு.
எங்கள் ஊர் பக்கத்தில் டேம் இருக்குங்க. என்னங்க பேசுகிறீங்க? எங்கள் ஊரில் உப்பு எடு உற்பத்தியே இல்லைங்க.
ஆ ஏறதான் மயிராச்சுங்க. நாங்கள் இப்போ சாப்பிட்ற வேலையை பார்க்கணுங்க, அதெல்லாம் எங்களுக்கு டைம் இல்லைங்க.
அதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாதுங்க.
ஆ அதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது.
நான் அப்படி தாங்க பேசுவேன்.
ஏன் நான் அப்படி தான் பேசுவேன். பாருங்க, கோபம் எல்லாம் சாப்பாடு நான் சாப்பிட்ருவேன்.
நான் சாப்பிட்ருவேங்க, நாம் சாப்பிட்ருவோம்.
ஏன் நான் சாப்பிட்ருவேன். பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
பார்க்கலாமா? ஏ நீங்கள் கட்டணம் பண்ணுறீங்க?
ஆ
நைட்டு போட்டு இப்படி சொல்கிறேன்.
ஏ லேட் ஆகணும்டா.
ம் நல்லா உட்காரேன்.
ஏ ஃபஸ்ட்டு கால் எல்லாம் ஒன்றா சாப்பிட்லாம்.
ஒரு அரை மணி நேரம்டா.
ம்
ம் கேமராவில் தெரியல வாய்.
ஒரு அரை மணி நேரம் சாப்பிட்டு வரேன்டா.
நல்லா உட்காரு மச்சான்.
ஒரு அரை மணி நேரம் ஆகும். இது கூப்பிட்றேன்.
கூட்ட பீஸில் உப்பு இருக்கா?
இங்கே பாருங்க, எலும்பு எவ்வளோ நீட்டு இருக்குதா? அப்புறம் எங்க இது உப்பு அதிகங்க, அதாங்க குத்திருச்சே.
ஆ எலும்பே உள்ளிட்டு இருக்கா? ஆமாங்க, பார்த்து சாப்பிடுங்க.
ம் ஏ கை வைக்கக்கூடாதுங்க நீங்கள்.
இது என்னடா பெஸ்ட் இது ஆரம்பிக்கிறான்.
ம் அதுக்கு ரெண்டு ரெண்டு எடுத்துக்கலாம்டா.
அது என்னது?
ஏய் எனக்கு காணும், எவனா தின்னுட்டான்.
ஏய் சோரே, நீ மட்டும் தின்னுட்டா.
என்ன தின்ட்டுண்டா.
ம் ஓடி போய் அப்படின்னா கை வைக்கதா? ம் ஒவ்வொன்றே வயிற்று தின்னலாம்டா.
நான் சொன்ன திரும்பி அப்படி இருக்குது.
யாரா
டைம் ஆச்சு, வீட்டுக்கு போகணும்டா.
ம் வயிறு நான் எடுத்து போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கேமரா வெளி விட்றா. சூப்பராக இருக்குங்க. இதுமாரி நீங்கள் ட்ரை பண்ணணுங்க.
சுவையா சுவையாக இருக்குதுங்க.
ம் மறைக்காத, மூஞ்சி மறைக்குது.
பிடிச்சு போடு, பிடிச்சு போடு, இந்த பிடிச்சு போடு.
எங்கடா வெங்காயத்தை காணோம்?
அடுத்த ஆரம்பிங்கடா, சோறு ஆரம்பிங்களா.
வேட்டு விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வச்சு சில்லற பொருளாக இருந்து.
போதும் இது ஒன்று. ஏய்
ஆ ஆ ஆஹா.
ம் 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 துணி நானும் துணி போட மச்சான்.
அடுத்தது எனக்கு சாப்பாடு பிற எனக்கு அடிச்சு பண்ண கை வச்சுனா சாவடிச்சிருவேன். என்னோட வெங்காயத்தை எனக்கு தேய்ச்சி நீ தின்றா. ம் ம்
ம் இங்கே இல்லை.
ஏ சும்மா சாப்பிட்டு விடுங்கடா. யார் கேட்டு இடத்துல கை வச்சா
யாரு கேட்கணும்? நீ தர மாட்டாது, நாங்கள் என்ன பண்ணுறது?
எப்படி அவுக்குறது?
அடிப்புங்க.
மச்சான் ஹவுஸில் வைப்போம்.
ம்
ஏ சட்னி அளவுக்குதா?
ம் ஐயோ.
இதோ
ம் இதை பிச்சு போடலாம்.
ஏ பூச்சியெல்லாம் பூச்சி பாரு.
இந்த வாரம் வரோம்.
இதாகணும்.
இல்லடா இது அந்த பூச்சி தள்ளி விடு.
ம்
ம் எப்படி வாங்கிக்கலாம் அப்புறம் ஒன்றே தின்று பார்க்கலாம்.
இல்லை இல்லை சாப்பிடல. சிவராஜ்
ம் என்னடா இதில் இவ்வளோ சிக்கன் கிடக்குது?
ஏ லாஸ்ட்டாக இதை தள்ளிக்கலண்டா ரப்ப.
நீ எலும்பு சாப்பிட்ற சிவராஜ், அப்போ தான் எலும்பு அதிகமாக வரும்.
இது அவுக்கவே முடியல.
இது அதை அவுத்து விட்டு
ஏ தண்ணி எடுத்து எங்கள் நடுமுத்துல விட திறந்த.
தண்ணி எங்கடா? அங்கே இருக்கிற வீடு இடத்துல இருக்குது.
அங்கே ஏ தண்ணி குடிக்கக்கூடாதா?
தண்ணி குடிக்கக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது. ம் அது ரூல்ஸ் இல்லை.
தண்ணி குடித்தா சாப்பிடுமே. டேய் கொத்து புரோட்டா சாப்பிடு, கொத்து புரோட்டா ஊற்றுறா.
என்னடா இத்தனை பொருள் வாங்கிட்டு வந்துக்கிறீங்க?
இதெல்லாம் எப்படி
இவன் கை கழுவுனானே இல்லை தெரில,
யாரு பண்ணிடா அதெல்லாம் கழுவிடலாம்.
பன்னீரே தான்.
ஏய் கை கழுவுனா கழுக்கு போயிருந்தா.
அப்படியா? ம் ரெண்டு வாட்டி வாழ ஆரம்பிச்சுட்டான்.
நல்லா எடுத்து சாப்பிட்றா. நீ ஏன்னா இப்படி சாப்பிட்றா?
நான் இதெல்லாம் அசால்ட்டாக அடிச்சு போடலான்னு நினச்சேன்.
ம் அங்கே சாப்பிட்டுண்டா.
சரி அங்கேயும் செம்ம பசிரா.
என்ன இப்போ வயிறு காலியாக விட்டு தெரியுமா? பசி எடுக்கல.
இன்னும் வாங்கலாம் வாங்கலாம்ண்ணா. இன்னொரு நாளைக்கு.
கெட்ட வார்த்தை வெக்க அழுவது இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ் மன்னிச்சுக்கோங்க.
அரே பையன் தெரியாமல் பேசிட்டான்.
ஆ
இதெல்லாம் அப்படியே போடுவியா?
என்ன
என்ன ஊமன் அதெல்லாமா? அதெல்லாம் அதெல்லாம் போடக்கூடாது.
அதெல்லாம் கட் பண்ணிடலாம்.
ஆ கட் பண்ணு. மயக்கமா?
மயக்கம்
என்ன பண்ணுறா?
ஏய்
தண்ணி உனக்கு இல்லடா மச்சான். பீர்
பீரா? ம் லாஸ்ட் லாஸ்ட்
கடைசி குடிச்சிக்கலாம்.
ஆமாம், அப்போ தான் வகுத்துல பிடிங்கிட்டு போவோம்.
நல்லா இல்லை.
கரும்பு சக்க மாதிரி கிடக்குது. இதை ஊற்றணும்.
ஒரு நாள் ஆ ம் ம் ஊற்றக்கூடாதா?
இந்த குழம்பா
அதுவும் ஊற்றக்கூடாது.
எதுவுமே ஊற்றக்கூடாதா? ஆஹா, இதுக்கு தான் ஊற்றி ஊற வைக்கணும் கொஞ்ச நேரம்.
ம் அதுதான் வெறும் சாப்பிடணும்.
சரி அப்படின்னா இப்போ ஊற்றி வச்சிடலாம்.
ம் ஊற வைக்கிறாங்க. அழகு அடி நவுத்துதா
வீட்டுக்கு எடுத்து போயிடுறா.
கொன்றுவேன். யார்? ஏ நீ ஆம்லெட்டில் கை வைக்கிறதெல்லாம் கை வெட்டி விடுண்டா.
இதெல்லாம் ரெண்டு டைம் வச்சு தின்னு பார்க்கல. நீ தின்னதே இப்படி தான் இருக்கான், நான் தின்னதான் அதிகம். என்ன சொல்றாச்சே?
அப்போ ஸ்வீட் பீர் நான் தான் அதிகம் குடிப்பேன்.
பன்னீரா
ஏ புண்டு சாமி வேணா மஞ்சுக்க மஞ்சுக்க.
பன்னீரா நூறு குடுறா.
நூறு மச்சான் காசு இல்லை மச்சான், நிஜமாலுமே
ஏய் சத்தியமாக அதை சாக்கு சொல்லிட்டு தான் நான் வந்தேனே.
இல்லை. நிஜமாக காசு இல்லை தானே, செலவாகி போச்சு தான்டா.
ம் ம்
காலைக்கு தான் நிஜமாலுமே ஒரு ரூபா
இட வேற
காலையில் ஓடுற பார்க்குறான், கொடு பண்ணுறா.
ஏ chikken rise அப்படின்னு நாளைக்கு வாங்கிக்கலாம் போ.
நாளைக்கு வாங்கிக்கலாம்னு எங்கள் அம்மா. நாளைக்கு வாங்கிக்கலாம்னு நினச்சேன். நாளைக்கு தான் நான் அங்கே போகிறேன். ஃபோன் அடிச்சுட்டு கிடக்குறேன்.
அவனும் வரான். ஏய் கும்பிட்றா,
ம்
யாரு கொஞ்சம் ஆம்லெட்டில் எடுத்து எடுத்துன்றா.
ம் நீ வீட்டில் வர அவன் வரணும்.
ஏ எப்படா நீ சாப்பாடு போட்டுலாம் வச்சா சாப்பிடுவ?
ஏய்
போதுமா?
ம் ஏ அப்பா நம்மளால முடியல.
ஏய் நான் அடிச்சுப்புண்டா.
ஏய் புரோட்டா யாரா தின்னுவா?
ஏய் வாடா.
எனக்கெல்லாம் புரோட்டா வேணாம்.
ஏய் எங்கே பாரு அடிச்சு வந்துடு
ஏய் அடிச்சு வந்துடு.
இது சத்தியமாக
வாடா.
நல்லா இருக்குண்டா ஊத்துறா.
இது புரோட்டாக்கா வாங்கிட்டு வந்தாங்க.
கலந்தா அப்பா அப்புறம் நாட்டு கொடுத்தாங்க.
இது பேசுகிற பன்னீர்.
ம் ஃப்ரெண்ட்ஸ் வா
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பேர் தான் protta, இதுக்கு பேர் சால்னா, இதுக்கு பேர் எங்க இது chikken rise. தின்னுட்டாங்க அறவை பிடிச்சவங்க.
இங்கே வா.
ஏங்க இப்படி பண்ணுறீங்க? ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க. குழப்பி அடிக்கணுங்க எனக்கு.
ம் குழம்பு இலை கொஞ்சம்
எனக்கு
இங்கே பாருங்க முனி முனி பார்ட் த்ரீ.
ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தன் சாப்பிட முடியிட்டு பாதியிலே கிளம்பிட்டான். ஏய், இங்கே பாரு, வாட்டையில் விழுது.
சின்ன பையன். சேகர் கொடுக்க சொல்கிறேன் சேகர.
நானும் தின்னு முடிச்சா தான்பா வருவேன். ஏன்டா சேகர?
என்னதா
சேகர் நான் வேறு மாடு வேறு இறக்கத்துல.
ஆரம்பிட்டியா?
குடிக்காரனா இப்போ ஸ்வீட் பீருக்கு யார் கேட்டாலும் தர மாட்டேற.
வீடியோ ஆரம்பிட்டியா? இப்படி சாப்பிட்டு பார்த்தேன், சாப்பிடவே முடியல. என்ன பண்ணுறதுனே தெரியல.
இது சாப்பிட்ற சோறு நல்லா.
நாய்க்கு போட்டாலாமான்னு பார்க்குறேன். சாப்பிடவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறதுனே தெரியல.
சரி போ, சரி போதும், ஆஃப் பண்ணிடுறா, கட் பண்ணிடுறா.
சாப்பிட கட் பண்ணுறேன்.
வாட்டர் அப்படியே ஊற்றுறதுக்கு கண்ணில் யூடியூப்ல போடுறதா.
ஆரம்பிட்டியாடா?
என்ன குடிக்கிறாங்க. ஐயோ கை கழுவுறியா?
கை கழுவுல தண்ணி குடிக்கிறான்.
ஏ தண்ணி குடிக்கிறாரே.
ஏய் கம்முனு இரு.
ஏ இவன் தண்ணி குடிக்கிறான்.
ஏய், தண்ணி குடிச்சா தின்ன மாட்டா.
ஏ.